அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் பதினேழாம் நாள். வளர்புறை பிரதமை திதி இரவு ரெண்டு ஐம்பத்தெட்டு மணி வரை, பிறகு துவிதியை. அஸ்தம் நட்சத்திரம் பகல் மூன்று முப்பத்தி ரெண்டு மணி வரை, பிறகு சித்திரை. யோகம் சித்த யோகம். இன்று நவராத்திரி பூஜை ஆரம்பம். nallaneram பத்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. rahukaalam மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய நன்னாளில் வெளிநாடு பயணம் செல்ல, புதிய நீர் ஆதாரங்கள் அமைக்க, அரசு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை தேவியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.